கன்னியாமுட்டி
என்னடா
உதவி பள்ளிகளை ஓடிச்சிடுவான்.
என்ன
பாட்டு பாடுறான்னா கொல்லிமோட்டில் குருவி போவான் ஓட்டுற மாதிரி ஓட்டுறான்டா. இந்த பாட்டை ஏன்டா பாடனூர், இந்த பாட்டை பாடனூர் ஏன்டா செத்தவர்னு இப்பதான் தெரியுது.
இந்த பாட்டை பாடினவர் யார் தெரியுமா?
யாரு
பிபி சீனிவாச ஐயா பாடத்து.
உன்னை பார்த்துருந்தா எப்பயே செத்துருப்பாரு அவரு. இந்த மாதிரி யாரெல்லாம் கேட்க குரல் கேட்கக்கூடாதுன்னு செத்துட்டு இருக்கிறாரு அவரு.
இந்த பாட்டு
பாட்டு பாடுறேன்னா காதுக்கு இனிமே கேட்கணும், இதயமே கலகலன்னு ஆடணும். பாட்டுனா இசை ஒரு பக்கம் வரணும், பாட்டு வரணும், கேட்கறது முறையா இருக்கும்.
ம்
நீ பாடுவ,
பாடுறாரு பாட்டு.
கொல்லி கொல்லிமோட்டில் கத்துற மாதிரி கத்துறோம்.
கொல்லி மோட்டை கத்துற கல்வெளி மீன் பிடிக்கிற கம்யூனிட்டி தானே.
இல்லை என்ன இந்த பகுதியில் எப்படி பார்ப்பாங்க, எப்படி ரசிப்பாங்க?
எவ்வளவு அழகா இந்த பகுதியில் எவ்வளவு நாடகக்காரி எவ்வளவு அற்புதமா பாடுவாங்க. பாட்டு பாடுற பாட்டு தெரியல கேட்கணும். சூர இவன் ஜீரோ வச்சு ஆடுறான், ஜீரோ வச்சான்.
நீயா?
என்ன
ஐயா உங்ககிட்ட கேளுங்க, நீ பாடுவ இந்த பாட்டா?
ஆ ஜீரோ வச்சு ஆடுறது யாரு?
நீ
இந்த பாட்டை நானும் பாடுவேன், ஜீரோ வச்சமும் ஆடுவேன்.
பபுனு வேஷம் ஆடுற கம்யூனிட்டி இது பாடுவா.
என்னடா நெக்கில் பண்றியா?
பையா
பப்புனி வேஷம் தான் ஆடுவேன் நினைக்கிற, சூர வேஷமா ஆடுவான்.
நீயா
ஆ நீ சூர வேஷம் மட்டும்தான் ஆடுவ.
ஆற?
ஆ
ஏய், முப்பது வருஷம் பப்புனு வேஷம் ஆயிட்டு தான் அப்புறம் வந்தேன் சூர வேஷத்துக்கு.
பப்புனி வேஷத்தை ஆச்சே வண்டியா?
பப்புனு வேஷம் ஆயிட்டு தான் அப்புறம் சூர வேஷத்துக்கு வந்தேன். ஒண்ணு மாதிரி யாரெல்லாம் கிளம்பிட்டதுனால எங்களுக்கு மவுஸ் இல்லை.
அப்ப நீ பப்புனு ஆடுவ.
ஆற கேளுங்க, நாங்க ஆடும்போதெல்லாம் நாங்க பெரிய ஆடுறா.
சரி, நான் இந்த நாடகத்துல நான் சூர வேஷம் வரேன், நீ பப்புனு வேஷமா.
ஆ சரி, பப்புனு வேஷம் பாடுற மகாராஜா.
எங்க பப்புனு வேஷம் ஒரு பாட்டு பாடிவா, பாட்டு பாடிவா, பாடு பாடு பாடு. ஆனா சுதிமதி கட்ட சொட்டுக்கோள் ஈனமானம் கட்டவனா நீ நீ நல்லவனுக்கு புள்ளைய பிறந்த விருந்தாடிக்கு போட்டேடா நீ. பப்புனு வேஷக்காரன் இப்படியாடா வந்தான் காக்கா கோ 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 கோன்னு.
ஐயோ, ஒரு இருபது வருஷமா சூர வேஷம் ஆடுவா, அந்த நேரம் அது மறந்து போச்சு. இந்த நேரம் ஆ
பப்புனு வேஷம்னா சாதுவா வரணும், அமைதியா உள்ள இருந்து பாட்டு எடுத்துக்கின்னு அமைதியா வரணும்.
இப்பதான் நினைப்பு வருது.
ஆ ஆ அப்படியே போய் பூ பூவெல்லாம் எடுத்து போய் உங்க வீட்டுல வாரி கடை வச்சுட்டு வந்துரு.
பூ எடுத்து வாரி கடாயிட்டு அப்படியே மைக்காண்ட வந்து கை குப்பி வணங்கி
போ பாடி வா.
ஆத்திரமாயிருக்கும் ஆயிருக்கும் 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 ஆத்திரம் ஆயிருக்கும் ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
மாயிருக்கும் மாயிருக்கும் மாயிருக்குன்னா நாடகார பாஷையில சோறு எங்க இருக்கும் சோறு எங்க இருக்கும்ன்றான். புண்டம் பேர்த்தனும் புத்தி மட்டும் ஏன்டா எந்த நேரம் துண்ணுனே இருக்கிறீங்க? இருபத்தி நாலு மணி நேரம் துண்ணு தாங்கிறீங்க. எப்படிடா உங்களுக்கு ஜீரணம் ஆகுது? ஒரு வாழைப்பழத்தை விட மாட்டீங்க, ஒரு தேங்காய் முள்ளு விட மாட்டீங்க,
டேய் சொல்லிட்டேன். டேய், நான் பப்புனு வேஷம் வந்துட்டேன்.
ஒரு கேரட்டையும் சுத்தமா காலி பண்ணி வச்சுக்கிறீங்க.
டேய், நான் பப்புனு வேஷம் வந்துட்டேன்.
ஆமா,
உன் சூர வேஷத்தை இன்னைக்கு நான் பார்க்க போறேன்.
இன்னும் சூற வேஷம் நீ பார்க்கல?
உன் சூர வேஷத்தை இன்னைக்கு நான் பார்க்க போறேன்டா.
இருப்ப இப்ப வரம்பார் சூற வேஷம்.
வாடா பாப்போம்.
அந்த கத்தி எடுத்துன்னு வா.
வாடா.
யார யாரு கச்சேரி?
ஏய் பப்புனு பப்புனு வேஷக்காரனா சூர வேஷக்காரன் எடுத்து கொடுக்கணும்.
யாரு யாரு கச்சேரி?
அவன் எடுத்து அவன் எடுத்து கொடுக்கல ஆரம்பத்துல.
நான் எடுத்து கொடுக்கல. உள்ள வந்த இவங்க சூர வேஷம் ஆடுறது கிடப்பை நான் அவுத்து வைக்கிறான்.
ம் சூரராஜ் ஆடுறாங்க
இல்ல சூர வேஷம் ஆடுறாரு. இப்ப ஜாத்தி ஒண்ணு எடுத்தான், நல்ல ஜாட்டியா உடம்பு தாங்குற மாதிரி எடுத்தான்.
அது
இப்ப யார் வரணும்?
சூரவாசம் வரணும்.
ஆ சூடாடி சூடாடி காட்டி என்ன
கைதா சூரவாசம் இது வாடா சூரவாசம் மைக்காண்டு வந்து நின்று பாடுறதுக்கா?
ஆ
ஏய் போடாங்க. சூரவாசம் ஒரு கம்பீரமா டைஸ்
உள்ளந்து.
ஆ
உள்ள இருந்து அப்படியே டைஸ்.
கைசிலா மீன் குழம்பு கம்மியா துண்ணும், கைசில வராது.
ஆ டைஸ் அப்படியே மூணே ஸ்டெப் தட்டி தொடை தட்டி பாடணும்டா.
ஒரு கம்பீரமா வரணும்.
ஆ
ஆமா ஆமா.
ஆ அப்ப வரப்ப
ஏய் யாரவா?
டேய் எம்மாஸ்வரம் பாத்துக்கிறேன்டா.
ஏய் இந்த மாதிரி பொட்ட சூரனை எங்களை பார்த்து
அறிவு கட்டவன அவர் சொல்ல அங்க அந்த சீன்ல இருந்து திரையில இருந்து அப்படியே மூணே.
ஆ
ஏய் பார்த்தா அப்படியே சிங்க மாதிரி வரணும்டா.
கட்சித்து வரணும்.
ஆ ஆமா.
மூணே மூணே ஸ்டெப்பு. ஏய் டேய் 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 செட்டி புண்ணி தங்கமாதிய செத்துட்டாருன்னு பார்த்தேன், தேவாங்க நிற்கிறான்டா.
எப்பா
டேய்
ஒரு கம்பீரமா.
ஆமாம்பா.
கம்யூனிட்டி தாண்டா சூற வேஷம்.
என்னடா டேய் யார் எடுத்து அடிக்கிறதா சூரவாசம்?
நீ என்ன கல்பனை எட்டு மணி ஆட்டிங்க நீங்க அடிக்கிற சூற வேஷம் ஆடுறாங்க. சூற வேஷம்
துரவேஷம் ஆடி இப்படி கத்திட்டியா?
இப்ப சூற வேஷம் ஆடி கத்திட்டுனா
ஆ கத்திட்டா.
இனிமே பாட முடியாது.
இப்ப இந்த கத்தனை தோண்டல இனிமே பாடணும். ம் எதிர்க்கு வா.
சொல்லுடா தம்பி.
கண்ணி,
தம்பி
என் கண்ணி அமுதி, என் கண்ணில் ஒரு ஓலையை, என் மூக்கில் ஒரு சளியை, கூரையெல்லாம் வீடே, குட்டிச்சவரே, வா வா.
அப்படியா? ஆ ஆ ஆ.
நிலவுக்கு என்
டேய் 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 உக்கான்றா அக்கா மேல ஏறுறா.
பார்த்த உனக்கு சொல்லித்தரேன், பாருங்க இல்ல நீ.
ஓ எனக்கு கத்து கொடுத்தீங்க. ஆ சரி சரி.
ஆ நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறதே, என் மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியதே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறதே.
நெருப்பாய் மலருக்கு என் என் நடிக்குவோம் உள்ளாய் காய்.
என் பொத்த என் மகளே.
யாரு?
அத்தையின் மகளே.
ஏய், அத்தையின் மகளேடா.
நான் பச்சை பூக்குல பொத்த உந்துது.
இப்ப எவ்வளவு தெளிவா பாடுற.
அந்த ஆன்ற எழுத்துல பொத்தம் வந்துருக்குது.
அதனாலதான் அத்தையின் மகன்.
ஏப்பா ஆசை வந்துட்டு பாருக்கு.
இங்க வா. எங்க அக்கா வேணுமா?
ஆ.
எங்க அக்கா ஒண்ணு.